பெருமுகை ஊராட்சி பொதுமக்களே, இன்று காலை சரியாக 8 மணி அளவில் நமது சட்டமன்ற உறுப்பினர் A.G.VENGATACHALAM ஐயா அவர்கள் எரங்காட்டூர் பகுதிகளுக்கு தார் சாலை வசதி செய்து கொடுத்துள்ளார். அதற்கான பூமி பூஜை சரியாக 8 மணி அளவில் 13/10/2025 இன்று போடப்பட்டது.
ஆமாங்க.
எரங்காட்டூர் பகுதியில் தெற்கு வீதி, நடுவீதி, கோயில் வீதிகள் தார் சாலை வசதி செய்து கொடுத்துள்ளார். இந்த பூமி பூஜையில் நமது எரங்காட்டூர் பொதுமக்கள் மற்றும் பெருமுகை ஊராட்சி பொதுமக்கள், கழக பொறுப்பாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டு மனமகிழ்ச்சியுடன் சிறப்பித்தனர்.
நேற்று கூப்பிட்டுங்க, மதியானமே கூப்பிட்டேன், நீங்கள் கூப்பிட்டுருந்தீங்க. வீடியோ வந்து நாளைக்கு 3 நாள் லீவு, பெரிய மெயின் வீடியோ. இப்போ ஏன் வீடியோ கூப்பிட்டு அப்புறம் ட்ரைனிங் இருக்குது, ஜோனலில் இருக்குன்னு சொல்லி அந்த டைமிங் ஜோனலில் வர சொல்லிடுறேன் அப்படின்னு அப்படின்னாரு. ஏன் 8 மணிக்கு நான் வாங்க அப்படின்னா ஒரு 9 ஏழு இதுக்கப்புறம் வந்துடுறேங்க. 8 மணிக்கு வாங்க சொல்லிடுறேன். அவர் 8 மணிக்கு வராரு.
ஒருத்தருமே இல்லை. எல்லாம் 10 பேர் ஆள் இல்லை. எல்லா இடத்துலையும் உட்காந்து ஆள் ஒருத்தர் இருக்கிறது இல்லை.
முன்னாடியே ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கலாம்ல.
அவ்வளோ ஒரு சொல்லிட்டு இருக்கிற அப்புறம் ஒருத்தரும் வர மாட்டேங்கிறாங்க. இரு.
ஹலோ, ஏண்டா? ஆ ஆமாம், வாங்க.